இங்க பாருங்க பசங்களா, நான் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை எல்லாருமே ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் எழுதிட்டு வரணும். ஹோம்ஒர்க் எழுதிட்டு வராதவங்களுக்கு நான் சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சர்க்கிளோட ஃபார்முலா, ஸ்கொயரோட ஃபார்முலா, அப்புறம் என்ன கொடுக்கலாம், ஆ கியூபோட ஃபார்முலா. இது மூணுத்தையும் மூணுத்தோட ஃபார்முலாவும் ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் எழுதிட்டு வரணும்.
Okay miss. Miss என்கிட்ட தான் நோட்ஸ் இல்லையே மிஸ், நான் எதுல மிஸ் எழுதிட்டு வர்றது?
நோட்ஸ் இன்னும் வாங்காதவங்க ஏ ஃபோர் ஷீட்ல எழுதிட்டு வாங்க. ஏதாவது ரீசன் சொல்லணும்னு நினைச்சீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பசங்களா. எப்ப வேணா விளையாண்டுக்கலாம், இப்பதான் படிக்க முடியும். ஸோ ஒழுங்கா படிங்க. நாளைக்கு பார்க்கலாம், பாய்.
அப்பாடா, எப்படியோ இன்னொரு கிளாஸ் முடிஞ்சிருச்சு.
நாளைக்காவது மறக்காம யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கேனா? பரவாயில்ல, இன்னைக்கு மிஸ் ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நான் எங்க ஃபிஃப்டி டைம்ஸ் கொடுத்துருவாங்கன்னு பயந்துட்டு இருந்தேன். ஓகே கண்ணன், நம்ம நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம்.
ஏய் நேனி நேனி, நீ இப்பயே ஸ்கூல் விட்டு கிளம்புறியா?
ஆமாப்பா, ஸ்கூல் விட்டாங்கல்ல, வீட்டுக்கு போகணும்.
ஏய் நேனி, நம்ம ஸ்கூல் பக்கத்துல ஒரு கேண்டி ஷாப் ஒன்று இருக்கு. அந்த கேண்டி ஷாப்ல சாக்லேட் எல்லாம் சூப்பரா இருக்கு. நீனு வரியா? ஏய் டோரா, நீனு வரியா எங்க கூட? இப்ப நம்ம எல்லாரும் ஒரே கிளாஸ் மட்டும் ஒரே ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். வாங்க ஜாலியா போயிட்டு வரலாம்.
அச்சிச்சோ, எனக்கும் உங்க கூட வரணும்னு ஆசைதான்ப்பா. ஆனா இந்த நேரம் எங்க அம்மா எங்க கார் அனுப்பியிருப்பாங்க. லேட்டா போனா அம்மா திட்டுவாங்கப்பா.
நான் சொல்ற கடை ரொம்ப தூரம் இல்லப்பா, நம்ம ஸ்கூலுக்கு பக்கத்துல தான். நீ வந்து ட்ரை பண்ணி பாரு. சாக்லேட் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிட்டலாம், வா போலாம்.
சரி ஓகே பாபு, நீயும் வரியா?
ஆமா ஆமா, கண்டிப்பா நான் வருவேன். கண்ணா நீ வரியாடா? ஆனா என்கிட்ட காசே இல்லையே, என்ன பண்றது? பரவாயில்ல, நம்ம அஞ்சு பேரும் கடைக்கு போலாம். வா நீ. காசே இல்லாம கடைக்கு வந்து என்ன பண்ண போறோம்?
ஏ, உன் முடி பிளாக் கலர்ல ரொம்ப அழகா இருக்குப்பா.
நம்ம இப்போ எதுக்காக வந்துருக்கோம்னு தெரியல உனக்கு?
ஆ தெரியும் பாஸ், குச்சி மிட்டாய் வைக்க தானே.
அடே மக்கு, நம்ம குச்சி முட்டாய் விற்கிறதுக்கு வரல, குழந்தைகளை கடத்துறதுக்காக தான் ஸ்கூலுக்கு கடைக்கு போட்டிருக்கோம், புரியுதா?
ஓஹோ, மிட்டாய் கடைக்கு குழந்தைங்க வருவாங்க, அப்படியே கடத்திட்டு போக போறோமா?
ஆமாம், இன்னைக்கு கடத்த போகிறது கிடையாது. இன்னைக்கு குழந்தைகளை பற்றி ஃபுல்லாக விசாரிச்சு வை. விசாரிச்சு குழந்தைங்களுக்கு நாளைக்கும் கடைக்கு வர வச்சு எந்த குழந்தையோட அம்மா அப்பா அதிகமாக பணம் இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சு வைக்கிறது உன்னோட பொறுப்பு. நான் அதில் ஒரு குழந்தைய நம்ம கடத்த போகிறோம், சரியா?
சரி பாஸ், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் பக்காவா பண்ணிடுறேன். ஆமாம் பாஸ், கொரோனா தான் போயிடுச்சு, நீங்க ஏன் இன்னும் மாஸ்க் போட்டிருக்கீங்க?
அப்புறம் குழந்தைகளை கடத்த போகிறோம், மாஸ்க் போட்டு மூஞ்சி மூடிக்க வேண்டியதான். சும்மா வள வளன்னு பேசிக்காத, நான் சொல்கிற வேலையை மட்டும் செய். என்ன பண்ண போகிறாளோ?
சரியான மக்கு பாஸா இருப்பாரு போல. ஆ, இந்த கப் கேக்கெல்லாம் பார்க்க எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. ஒன்னு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ஐயோ வேணாம் வேணாம், இந்த பாஸை நம்ப முடியாது. கப் கேக்ல தான் கலந்து வச்சிருந்தாரு வச்சிருப்பாரு, நமக்கு எதுக்கு, அமைதியா இருந்துருவோம். ஆமா, இன்னும் என்ன எந்த வாண்டும் வரல.
ஏய் வாங்கப்பா சீக்கிரம் எல்லாரும். நான் சொன்ன கடை இதான், இங்க எல்லா சாக்லேட்டுமே இருக்கு.
எங்க அம்மா கார் அனுப்பிட்டாங்க, சீக்கிரம் ஏதோ ஒரு சாக்லேட் சாப்பிட்டு போயிடணும். வா, இந்த கடை சின்ன கடையா இருந்தாலும் கப் கேக்கு, குச்சி மிட்டாய்னு எல்லாமே வச்சிருக்காங்களே.
ஆஹா, கடைக்கு பசங்க வந்துட்டாங்க, பேச்சு கொடுப்போம். வாங்க பசங்களா, கடைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
அக்கா எனக்கு காட்டன் கேண்டி, ஒரு பிங்க் கலர் காட்டன் கேண்டி கொடுங்க.
எனக்கு எல்லோ கலர் குச்சி மிட்டாய். எனக்கும் எல்லோ கலர் குச்சி மிட்டாய் தான் வேணும்.
பார்க்கவே சூப்பரா இருக்கு. அந்த கப் கேக் கொடுங்க எனக்கு.
கண்ணா, உனக்கு என்னடா வேணும்? ஏன் அமைதியா இருக்க?
நான் இதுக்கு முன்னாடி நிறைய டைம் இந்த பக்கம் வந்துட்டு இந்த கடையை நான் பார்த்தது இல்லையே. இந்த கடை புதுசா இருக்கு. எனக்கு என்னமோ இந்த கடையை பார்த்தா சந்தேகமா இருக்கு.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா. உனக்கு என்ன பேக்கெட் வேணும்?
எனக்கு அந்த கரடி பொம்மை சாக்லேட் வேணும்டா.
இருங்க இருங்க, நீங்க கேட்ட எல்லாத்தையும் நான் எடுத்து தரேன். முதல்ல உனக்கு கப் கேக். இந்த கப் கேக் சாப்பிட்டு பாரு, ரொம்ப டேஸ்டா இருக்கும். அப்புறம் அந்த பையனுக்கு எல்லோ கலர் குச்சி மிட்டாய். இந்தாப்பா நீ கேட்ட குச்சி மிட்டாய் நல்லா இருக்கும்.
ம், எல்லோ கலர் குச்சி மிட்டாய் சூப்பர். அக்கா அக்கா, நானும் எல்லோ கலர் சாக்லேட் கேட்டேங்க.
ஐயோ, வேற எல்லோ கலரே இல்லையே. இருப்பா, நான் இது உள்ள இருக்கான்னு பாக்குறேன். கண்டிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ, ஒன்னே ஒண்ணு கடைசியா இருக்கு. இந்தா உனக்கும் எல்லோ கலர் குச்சி மிட்டாய்.
அக்கா நான் கேட்ட காட்டன் கேண்டி.
ம், இதோ வரமா இரு. ஃப்ரெஷ்ஷா போட்ட காட்டன் கேண்டி.
அக்கா, நான் உங்கள்கிட்ட கேட்ட அந்த கரடி சாக்லேட் இன்னும் நீங்க கொடுக்கல.
ம், உனக்கு தான் எடுத்து தரேன்ப்பா. உனக்கு என்ன கலர் டெடி பியர் வேணும்? இங்க நிறைய கலர் இருக்கு.
எனக்கு அந்த ப்ளூ கலரும் ஆரஞ்சு கலரும் வேணும்க்கா.
இந்தாப்பா நீ கேட்ட ஆரஞ்சு கலரும் ப்ளூ கலர் டெடி பியர் சாக்லேட்டும். இப்ப பசங்க கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிப்போம். ஆமாம்பா தம்பி, உன் ஃப்ரெண்ட்ஸ்ல பெரிய பெரிய சாக்லேட் வாங்கியிருக்காங்க, நீ மட்டும் குட்டியோண்டு சாக்லேட் வாங்கியிருக்க.
என்கிட்ட இந்த சாக்லேட் வாங்க மட்டும் தான் காசு இருந்தது. ஆனா இந்த சாக்லேட் ரொம்ப சூப்பரா இருக்கு.
எங்க கடையில எல்லா சாக்லேட்டும் கேக்குமே சூப்பரா இருக்கும். எங்க கடைக்கு ஒரு தடவை வந்தவங்க திரும்பி வந்தா அவங்களுக்கு நாங்க நிறைய ஆஃபர் கொடுப்போம்.
என்னது கிஃப்டா? அப்ப நான் கண்டிப்பா வருவேன். சரி நான் கப் கேக் சாப்பிட்டேன்ப்பா, நான் கிளம்புறேன்.
ஏம்மா அதுக்குள்ள கிளம்புற, என்னாச்சு உனக்கு?
எங்க அம்மா கார் அனுப்பிச்சு ரொம்ப நேரம் ஆகுது, நான் போலன்னா அப்புறம் திட்டுவாங்க.
ஓஹோ, கார் வச்சிருக்காங்கன்னா இவங்க பெரிய பணக்காரங்களா தான் இருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு ஸ்கெட்ச் போட வேண்டியதான். சரிம்மா, நாளைக்கும் நீ வா, உனக்காகவே நான் ஸ்பெஷலா கப் கேக்கு சாக்லேட்ல ரெடி பண்ணி வைக்கிறேன், ஓகேவா?
நீங்க சொல்லவே தேவையில்ல, நான் கண்டிப்பா வருவேன். ஏன்னா இந்த கப் கேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகேப்பா, கார் வந்துடுச்சு, நான் போயிட்டு வரேன். பாய். நாளைக்கு ஸ்கூல்ல பார்க்கலாம்ப்பா, பாய்.
என்ன இந்த காரு ஆளே இல்லாம ஓடுது?
அக்கா, அது ரிமோட் காருக்கா. அவங்க அம்மா வீட்டுல இருந்து அந்த காரை ஆபரேட் பண்ணுவாங்க.
அப்படியா? இந்த பொண்ணை நம்ம விட்டுறவே கூடாது. பசங்களா, நாளைக்கு அந்த பொண்ணை எல்லாரும் கூட்டிட்டு வாங்க. உங்க எல்லாருக்குமே நான் ஃப்ரீ கிஃப்ட், சாக்லேட்டு, கப் கேக்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
உண்மையிலுமா அக்கா? Super super super.
அப்புறம் உங்க அப்பா என்ன பண்றாங்க தம்பி?
எங்க அப்பா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க.
ஓஹோ அப்படியா? அந்த பையன் கிட்ட மட்டும்தான் காசு இல்லை போல, மத்த எல்லாரையுமே தூக்கிடலாம். இந்த பொண்ணை கேட்போம், உங்க அப்பா என்னம்மா பண்றாங்க?
எங்க அப்பா பிசினஸ் மேன், ஃபாரின்ல வேலை செஞ்சிட்டு இருக்காரு.
சரி ஓகேப்பா, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய் பாய் பாய்.
நாளைக்கு எல்லாரும் மறக்காம வந்துருங்க பசங்களா. Free cup cake, free chocolate.
இவங்களே சம்மந்தமே இல்லாம நமக்கு ஃப்ரீயா கப் கேக் சாக்லேட் தராங்க. ரொம்ப சந்தேகமா இருக்கு.
நாளைக்கும் காட்டன் கேண்டி போட்டு வைங்க, எனக்கு காட்டன் கேண்டி தான் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா காட்டன் கேண்டி மட்டும் இல்ல, எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறேன். எப்படியோ எல்லார்கிட்ட இருந்தும் டீட்டெயில் கலெக்ட் பண்ணியாச்சு.
ஏய், என்ன எல்லாத்தையும் கேட்டுட்டியா?
கேட்டாச்சு பாஸ். அதுல ஒரு பொண்ணு ரொம்ப பெரிய பணக்காரின்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா ரிமோட் கார்லாம் அனுப்புறாங்க.
அப்பனா முதல்ல நம்மளோட டார்கெட் அவ தான். அதுக்கப்புறம் எல்லா பசங்களையும் நம்ம தூக்கிடலாம், சரியா?